களை எடுக்கும் கருவி. இது வந்து சைக்கிள் ரிம்மில் ரெடி பண்ணி கொடுக்குறோம். இது வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா இதனோட விலை. ஒரு நாளைக்கு மூணு ஏக்கர் வரையும் களை வெட்டலாம். உங்கள் திறமையை பொறுத்து அதை கம்மியாக வெட்டுறதோ கூட வெட்டுறதோ. சும்மா ஓட்டி காட்டுறோம் பாருங்கள். இது வந்து ஒரு சென்ட் இடம். ஒரு சென்ட் இடத்த எவ்வளோ நேரத்தில் ஓட்டுறோன்னு பாருங்கள். ஆ தல் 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 ஆ டைம் பார்த்துக்குங்க. ஒரு சென்ட் இடம் இது.
ம் இருக்குது. ம்.
அப்படியே பரப்பிட்டு போகிறது.
கடலை போட்டால் வராது.
ஒரு சென்ட் இடத்த எவ்வளோ நேரத்தில் களை வெட்டணும்னு பாருங்கள். இந்த ஆழமாக தான் போயிருக்கு. இடையில கல் இருக்குது, ஜம்ப் ஆகுது. இவ்வளோ இடத்த களை வெட்டணும்னா இவ்வளோ நேரத்தில் உங்களால் வெட்ட முடியுமா ஒரு செண்டா? ஆ
நல்லா அமுக்கி எவ்வளோக்கெவ்வளோ அமுக்கி இருக்கிறோமோ அவ்வளோதான் இருக்குது.
ஆ ஒரு செண்டு களை வெட்டியாச்சு. இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, அது காமிச்சிட்டே வா. ஆ இப்போ வந்து ஒரு செண்டு இடத்த களை வெட்டியாச்சு. முகத்தை காட்டு. டைம் பார்த்துக்குங்க. ஒரு சென்ட் இடத்த களை வெட்டியிருக்கு. எவ்வளோ நேரத்தில் வெட்டிக்கணும் வீடியோவில் பார்த்து கனெக்ட் பண்ணிக்கோங்க. சரியா? ஒரு நாளைக்கு மூணு ஏக்கர் வெட்டலாம். ரைட். தேவைப்படுறவங்க கூப்பிடலாம். இது மதுரை மாவட்டம் மேலூரில் உற்பத்தி செய்கிறோம். நூற்றுக்கணக்கான கருவிகள் இந்த நாலு பொருளை கட்டிட்டு நூற்றுக்கணக்கான கருவிகளை கழட்டி கட்டி மாற்றிக்கலாம். இது வந்து மெல்டி கருவி, மேனுவல். பல விதமான கரு பல விதமான கருவிகளை கழட்டி கட்டி மாற்றிக்கலாம். ரைட். தேவைப்படுறவங்க கூப்பிடலாம். நன்றி, வணக்கம்.